1 + 1 0. அத்தியாயம் 9. நான் ஏற்கனவே விளையாட ஆரம்பிச்சிட்டேன் சார் என்று விவேக் சொன்னதும் செல்போனில் மறுமுனையில் இருந்த தியோடர் மெல்லச் சிரித்தார். மிஸ்டர் விவேக், இந்த சுடக்குடி கேஸில் நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி விளையாடினா குற்றவாளியை ஜெயிக்க முடியாது. இங்கே ஃபவுல் கேம் ஆடணும். அந்த ஆட்டமும் எனக்கு தெரியும் sir. We know what you are. என்னோட கவலையெல்லாம் எந்த ஒரு நிரபராதியும் சுடக்கொடி திலீபன் கொலை வழக்குகளை மாட்டி தூக்கு கயிறுக்கு முன்னாடி போய் நின்றுடக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை வராது சார். வந்துடும் போல இருக்கே. நீதி தேவையோட கண்கள் கட்டப்பட்டிருந்தாலும் குற்றவாளி உலகத்தின் எந்த மூலையில் ஒளிந்திருந்தாலும் தப்பிக்க முடியாது sir. Well said mister Vivek. நாளைக்கு பொழுது விடியும் போது உங்ககிட்டேருந்து ஒரு பாசிட்டிவான பதில் எதிர்பார்க்கிறேன். Sure sir, wish you all the best. Vivek செல்போனை அணைக்க ரூபலா சமையலிலிருந்து மணக்கும் லெமன் டீயோடு பிஸ்கட் தட்டோடும் எதிர்பட்டாள். விஷ்ணு எழுந்தான். என்கிட்ட கொடுங்க மேடம். இவ்வளவு வெயிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. என்னடா சொல்கிறார் உன்னோட பாஸ்? நீதி தேவையோட கண்கள் அது இதுன்னு விஜய் அஜித் ரேஞ்சுக்கு டைலாக் பேசிட்டு இருந்தார். விவேக்கின் உதடுகளில் மெலிதாய் ஒரு புன்னகை அரும்பியது. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு உண்மை புரியலை. என்ன உண்மை பாஸ்? சுடகோடி ரயில்வே ஸ்டேஷனில் வைத்து கொடூரமாய் கொலை செய்யப்படும். அதுக்கு முன்பாக திலீபன் தன்னோட வீட்டில் தூக்கில் தொங்க விடப்படணும்னு எந்த இடத்துல முடிவான விஷயம் தெரியுமா? வெத்தலையில் மை தடவி பார்த்தா தெரியும் பாஸ். ரூபலா பயமாய் விவேக்கை பார்த்தாள். நீங்கள் சொல்லுங்க, எந்த இடத்துல? டெல்லியில். அது எப்படி அவ்வளோ சரியா டெல்லின்னு சொல்கிறீங்க? விவேக் தன்னுடைய செல்போனிலிருந்து மெசேஜ் ஆப்ஷனுக்கு போய் சற்று முன் தனக்கு வந்த SMS செய்தி ஒன்றை ரூபலாவிடம் நீட்டினான். Don't think more about the murder SND. It brings red rods. Rubala கலவரமானாள். என்னங்க இது, உனக்கு புரியுதா இல்லையா? புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கு. விஷ்ணு உனக்கு? பிஸ்கட் தட்டை முடித்துவிட்டு லெமன் டீயை ருசி பார்த்து கொண்டிருந்த விஷ்ணு விவேக்கிடம் திரும்பினான். என்ன பாஸ், உங்கள் கூட எத்தனை வருஷம் குடும்பம் நடத்திட்டு வரேன். உங்களுக்கு வந்த SMS எது மாதிரியானது, யார் அதை அனுப்புனது எனக்கு தெரியாதா என்ன? உன்னோட மேடத்துக்கு சொல்லு. மேடம், இந்த SMS டெல்லியில் இருக்கிற சிபிஐ ஆஃபீஸ்லேருந்து பாஸுக்கு வந்திருக்கு. அனுப்பின ஆஃபீஸர் பேர் சரத் சர்மா. பாஸுக்கு ரொம்பவும் வேண்டியவர். செய்தியில் குறிப்பிட்டிருக்க S and D என்கிற எழுத்துக்கள் யாரை குறிப்பிட்டு தெரியுமா மேடம்? எஸ் என்கிற எழுத்து சுடக்கொடியையும் டி என்கிற எழுத்து திலீபனையும் குறிக்குது. இந்த ரெண்டு கொலையை பற்றி அதிகமாக அலட்டிக்க வேண்டாம். அப்படி அலட்டிக்கிட்டா மேலும் ரத்த துளிகளை பார்க்க வேண்டி வரலான்னு சரத் சர்மா வார்ன் பண்ணியிருக்கார். என்னங்க இவன் சொல்றது நிஜமா? விஷ்ணுவுக்கும் சில சமயங்களில் மூளை வேலை செய்யும். அப்படிப்பட்ட மகத்தான சமயங்களில் இதுவும் ஒன்று. நன்றி பாஸ். மேலும் சில ரத்த துளிகளை பார்க்க வேண்டி வரலான்னு சரத் சர்மா சொல்லியிருக்காரே. ஆமாம், அவர் யாரை மென்ஷன் பண்ணுறார்? அது விஷ்ணுவா கூட இருக்கலாம் பாஸ், ஏன் நானா கூட இருக்கலாம். இப்போதான் பாஸ் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. என்னங்க இவ்வளோ சீரியஸான மேட்ரை ஏதோ 1000 ரூபாய் நோட்டு மாதிரி டீல் பண்ணிகிட்ருக்கீங்க?